அன்று சட்டமன்றத்தில் சொன்னது இன்று செய்து காட்டியது. பெருமூச்சு விடும் பெரம்பூர் மக்களின் நாற்பது வருட கனவு ganesapuram மேம்பாலம் ரூபாய் இருநூற்று இருபத்தாறு கோடியில். மழை வந்தாலே பயம், தேங்கிக் கிடக்கும் தண்ணீருக்கு மத்தியில் வாழ்ந்த அவலம், வீட்டை விட்டு வெளியேறக்கூட முடியாத கடினம், போக்குவரத்து முற்றிலும் பாதிப்பு.
வேலைக்கு போகும்போது இவ்வளோ தண்ணியில் போவோம்.
இந்த மேம்பாலத்தை கடந்து போனால் தான் எல்லாருக்கும் வாழ்வாதாரன்ற அடிப்படையில் இந்த தண்ணீர் பிரச்சனை மக்களுக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக கோரிக்கை. அது
சீக்கிரம் விடிகாலம் போட்டால் நல்லாயிருக்கும்.
இது அனைத்திற்கும் இப்பொழுது முற்றுப்புள்ளி வந்துவிட்டது. ganesapuram மேம்பாலம் சாத்தியமானது எப்படி? தேர்தல் வாக்குறுதியாய் பெரம்பூர் தொகுதியில் ganesapuram மேம்பாலம் கட்டப்படும் என உறுதிபட தெரிவித்தார் எம்எல்ஏ ஆர் டி சேகர் அவர்கள்.
நிதிநிலை அறிக்கையில் ganesapuram மேம்பாலம் அமைக்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியிட்ட மாண்புமிகு முதல்வருக்கு தொகுதி மக்களின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வந்தார், மீண்டும் வெற்றி பெற்றார்.
சட்டமன்ற பேரவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆர் டி சேகர் என்னும் நான்
சட்டமன்றத்தில் மக்களுக்காக உறக்கமாக கோரிக்கை வைத்தார். கோரிக்கையை ஏற்று முதல்வரே நேரில் ஆய்வும் செய்து துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களால் கட்டுமான பணிகள் துவக்கி வைக்கப்பட்டது.
தேர்தல் பிரச்சாரத்துக்கு வரும்போது உங்களுடைய கோரிக்கையெல்லாம் ஏற்று நான் வாக்குறுதி கொடுத்தேன். நீங்க நம்முடைய சட்டமன்ற வேட்பாளர் வெற்றி பெற வைங்க, சட்டமன்றத்துக்கு அனுப்புங்க, கண்டிப்பா இந்த மேம்பாலம் விரைவில் நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தேன். அந்த வாக்குறுதியை ஏற்றபடி இன்னைக்கு இந்த பகுதியில இந்த மேம்பாலம் அமையப்போ இருக்கிறது.
இன்னும் வேலையை துரிதப்படுத்த perambur M L A R D Sekar அவர்கள் அடிக்கடி நேரில் சென்று ஆய்வு செய்து இப்போது பணிகள் மும்முரமாகியுள்ளது. திமுக ஆட்சியில் கொண்டு வந்த இந்த மேம்பாலம் எங்களுக்கெல்லாம் ஒரு விடிவு என பெருமூச்சு விடுகின்றனர் பெரம்பூர் மக்கள்.
பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் ஆர் டி சேகர் கிட்ட கூட நம்ம மக்கள்லாம் சேர்ந்து கோரிக்கையாக மனுவெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அவர் வந்து அதை என்ன பண்ணார், சட்டப்பேரவையில் வந்து மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் மற்றும் துணை முதல்வர் அவங்கக்கிட்ட எல்லாம் மனு கொடுத்து அதை வந்து சட்டப்பேரவையில் பேசி அதற்கான வழித்திட்டங்களை நடைமுறைகளை இந்த கொண்டு வந்திருக்காரு. பல கோடி ரூபாய் திட்டத்தில் இந்த மேம்பாலம் பணி நடந்து கொண்டிருக்கிறது.
பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்ந்து இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டு மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் ஆர் டி சேகர் அவர்களின் விடாமுயற்சிக்கு கிடைத்த பலனை ganesapuram மேம்பாலம் என சொல்கின்றனர் அப்பகுதி மக்கள்.
எங்கள் எம்எல்ஏ தான் அந்த சட்டமன்றத்தில் பேசி அடிக்கல் நாட்டி எல்லாம் செஞ்சு எங்களுக்கு வந்து வேலையும் கொஞ்சம் ஸ்பீடாக நடக்குது. இப்போ அவரால் தான் இந்த வேலை ரொம்ப ஸ்பீடாக நடக்குது.
வேலை கொஞ்சம் அதிகமாக பணம் ஒதுக்கிருக்கிறாங்க, வேலை நடக்குது.